இன்றைய வீடியோ பதிவில் நம்ம கரும்பு விவசாயத்தில் ஒரு தொழில்நுட்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ விவசாயத்தில் வந்து கரும்பு சாகுபடி பண்ணும்போது நமக்கு கரும்பு வந்து ஒரு துண்டு வளர்ந்த உடனே நம்ம வந்து நீர் பாய்ச்சுற வழி ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நடந்து செல்கிற வழி எல்லாமே வந்து கரும்பு ரெண்டு பக்கமும் வந்து நம்ம ஒதுக்கி விட்ருப்போம் இல்லைங்களா? அப்படி ஒதுக்கி விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு 2 or 3 month கழிச்சு உங்களுக்கு வந்து அதில் வந்து டில்லரிங் வந்து சைடு கிளப்பு வரும். நாம் வந்து பார்த்தோன்னாக்கா லாஸ்ட்டாக வந்து உரத்தை கொடுத்து முடிச்சுட்டு இருப்போம். அதுக்கப்புறம் உரமே கொடுக்க மாட்டோம், நம்ம வெறும் தண்ணி மட்டும்தான் பாய்ச்சிட்டு வருவோம். நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ ஒரு ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு இந்த வயல் பார்த்தோன்னாக்கா இன்னும் 3 மாதம் இருக்குது. இந்த 3 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சைடில் பாருங்கள், கரும்பு வந்து எந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நம்ம ஒரு எந்த ஒரு ஃபெர்டிலைசர் உரம் எதுவுமே கொடுக்காம இருந்தாக்கா இது அப்படியே வந்து பழுத்து இதோட நின்றுக்கும். அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ ஏக்கருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு மூட்டை யூரியா வெறும் 300 ரூபாக்குள்ளே தான் வரும். நீங்கள் அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஓரம் வாய்க்கால் நடக்கிற வழி, மற்றபடி நம்ம கரும்பு எங்கெல்லாம் சாய்ச்சி மடித்து விட்ருக்கோமோ அங்கே எல்லா ஏரியாலும் வந்து உள்ளெல்லாம் போட வேண்டாம், அந்த சைடில் மட்டும் போட்டாலே போதும். அப்படி போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து க்ரோத் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4 கணு 5 கணு இருக்குது. கரும்பை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 4 புல் வெடிக்கும், உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ இந்த ஃபீல்டு வந்து இன்னும் 3 மாதம் இருக்குது ஹார்வெஸ்டிங் பண்ணுறதுக்கு. அப்படின்னா 3 4 12 கணுவு வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த 12 கணுவுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு துண்டு அளவுக்கு வந்து வந்துடும். இப்போ இது மூலியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 5 டன்லேருந்து 3 டன்னு இந்த ரேஷியோவில் வந்து உங்களுக்கு மகசூல் வந்து இரட்டிப்பு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக இருக்குது, வாய்ப்பு இல்லை, இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு பெனிஃபிட் நமக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்னும் ஒன்று நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணி ஆகணும். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த 3 மாதம் இருக்குல்ல ஹார்வெஸ்டிங் டைம், இப்போ இந்த இடையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா களைக்கொல்லி வந்து வாய்க்கா சுற்றி இருக்க வரப்பு இதுக்கு மட்டும் அடிங்க. இப்படி அடிக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த வயல் வந்து வெட்டும் போது உங்களுக்கு சுத்தமாக இருக்கும், ஒரு பில்லு எதுவுமே காடு மாதிரி தெரியாது. அப்போ வந்து வெட்டுற ஆட்கள் வந்து நம்ம வயலை வந்து அவங்க அந்த வெட்டுக்கூலி மதிப்பு வந்து குறைச்சி போடுவாங்க. அதனால் வந்து நமக்கு வெட்டுக்கூலியும் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.